Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பங்களாதேஷ் வந்து திவாலாயிடுச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து போராட்டம் வெடித்திருக்கிறது. மக்கள் வீதியில் நின்று போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டு பிரதமருக்கே பாதுகாப்பு இல்லாமல் அந்த நாட்டு பிரதமர் வந்து ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமை தான் பங்களாதேஷில் நீடிச்சிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷில் ஒரு கோட்டா சிஸ்டம் இருக்குங்க. அது என்ன கோட்டா சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷில் வந்து அந்த நாட்டு விடுதலைக்காக போராடிய வீரர்களுக்கு அரசு வேலை வழங்கப்பட்டது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீரர்களோட மகன் மகள்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேர பிள்ளைங்களுக்கும் வந்து அரசு வேலை கொடுக்குறோம் அப்படின்னு அரசு சொல்லவும் நம்ம மக்கள் வந்து பங்களாதேஷோட மக்கள் வந்து கொந்தளிச்சிட்டாங்க. என்னையா அவங்களுக்கே வந்து நீங்கள் அரசு வேலைலாம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நாங்களாம் எங்கே போகிறது அப்படின்னு மாணவர்கள் பொதுமக்கள் எல்லாம் கொந்தளித்து வீதிக்கு வந்து போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். அங்கே கலவரம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதோட எதிரொலியாக இங்கே நம்ம வெஸ்ட் பெங்காலையும் இருக்குது. அதனால் வந்து அந்த நாட்டு பிரதமர் வந்து ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. எங்கே வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் தாங்க. நம்ம இந்தியாவில் தஞ்சம் புகுந்து நம்ம இந்தியா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து தற்போது இந்தியாவில் வந்து கிளம்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்கே மைனாரிட்டியாக வாழக்கூடிய இந்துக்களையும் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிந்து கோவில்களையும் தாக்குதல் பண்ணியிருக்காங்க, எரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹிந்துங்க என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷோட கிரிக்கெட் டீமில் விளாட்றாரு. ஓகேங்களா? அவர் இந்துன்றதுக்காக நம்ம இந்தியாவுக்காகலாம் இந்தியாவிலலாம் விளாடல. அவர் பங்களாதேஷ் அவரோட நாட்டுக்காக விளாட்றாரு. ஆனால் அவர் ஹிந்து, அவரையும் அட்டாக் பண்ணியிருக்காங்க, அவங்க வீட்டையும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. என்னங்க அநியாயம் இது! இலங்கை திவால் ஆயிடுச்சு, பாகிஸ்தான் திவால் ஆயிடுச்சு, தற்போது பங்களாதேஷும் வீதிக்கு வந்துடுச்சு. இப்படிலாம் இருக்கும்போது உலக நாடுகள் மத்தியில் இந்தியா மட்டும் எப்பட்றா வெற்றி நடை போடுது அப்படின்னு நிறைய பேத்துக்கு வைத்தறிச்சலுங்க. அதாவது நான் ஒரு கேள்வி கேட்குறேன், என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷில் மைனாரிட்டியாக வாழும் நம்ம இந்துக்களை வந்து தாக்கும்போது ஏன் இங்கே இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய அமைப்புகளோ அல்லது இஸ்லாமிய தலைவர்களோ ஒரு கண்டனத்தை கூட தெரிவிக்கவில்லை ஏன்? இதே வந்து நம்ம இந்தியாவில் இஸ்லாமியர்களை இந்த மாதிரி இந்துக்கள் தாக்கியிருந்தா எத்தனை அமைப்புகள் முன் வந்திருக்கும், குரல் கொடுத்திருக்கும், எத்தனை தலைவர்கள் கண்டனத்தை தெரிவித்திருப்பார்கள். ஆனால் நம்ம மத்திய அரசோ, பாஜக ஆளும் மத்திய அரசோ அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அந்த வன்முறையை எப்படி அடக்குவது, அந்த இந்துக்கள் மீது தொடுத்துள்ள தாக்குதலை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது, எப்படி இந்துக்களை மீட்டு கொண்டு வருவது அப்படின்ற முயற்சியில் இறங்கியிருக்காங்க. ஒன்று சொல்லிக்கிறேங்க, பிஜேபி இந்தியாவை ஆளும் வரை, ஆளுகின்ற வரை பாகிஸ்தான் நிலைமை இந்தியாவிற்கு வராது, இலங்கை நிலைமை இந்தியாவிற்கு வராது, ஏன் பங்களாதேஷ் நிலைமை கூட இந்தியாவிற்கு வரவே வராது அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இந்தியாவிற்கும் அந்த நிலைமை வர வேண்டும் என்றுதான் இங்கு நிறைய அமைப்புகள் பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் எடுத்துக்காட்டுக்காக இண்டி கூட்டணியை கூட சொல்லலாம். இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வரணும்னு ஏன் துடிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தான், இந்த மாதிரி கலவரத்தை ஏற்படுத்தி நாடை நாசமாக்கிடணும் அப்படின்றதுக்காக ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது எக்காலத்திலும் நிறைவேறாது அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.